ச்சே, பாண்டிய தாண்டி பேசினது நம்ம தப்புதான். பொன்னி சொன்னு நம்ம பேசியிருக்க கூடாது. அவரை நம்மள ரொம்பவே தப்பா நினைச்சிட்டார் போல, பணத்துக்காக தான் பேசுறேன்ட்டு. ச்சே, ஏன்டா பேசணும்னு இருக்குது. ஆனாலும் வரலையே. வருவாருன்ட்டு எம்புட்டு ஆசையா போனோம், எம்புட்டு நேரமா நின்னோம். இனி அவர் வருவாருன்ட்டுலாம் நம்ம எதிர்பார்க்க கூடாது. இனி அவருக்காக கோயிலுக்கும் போக கூடாது. இன்னைக்கு போனதே தப்பு. நல்லா தான் போயிட்டு இருந்தோம், திடீர்னு என்னமோ மூளை செலவு பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ச்சே, வேணாம். அப்பா சொன்ன மாதிரி வாரத்துக்கு ஒருக்கவே போய் சாமியை பார்த்தா போதும். கடவுள் எப்ப நமக்கு நல்ல வழி விட்டுருக்காரோ அப்பமே நல்ல வழி கிடைக்கிட்டு அது வரைக்கும் பேசாட்டு இருப்போம். ச்சே, அவர் நம்மள என்னமோ நினைச்சிட்டாரு. ச்சே, இம்புட்டு நம்ம பேசாம தானே இருந்தோம், திடீர்னு ஏன் நம்ம புத்தி இப்படி மாறுச்சு? நம்மள என்ன நினைச்சிருப்பாரு? அசிங்கமா இருக்குது. நீ எப்படி முகத்துல முழிக்க போறோம்? முகத்துல முழிக்க போறது இல்ல. திடீர்னு நாளைக்கு ஏதாவது விசேஷம் அப்படி இப்படின்ட்டு பாக்கணுமே, என்ன நினைப்பாரு? ஐயோ ச்சே.
பவித்ராவை பார்க்க வேணாம்னா நம்ம போய் கோயிலுக்கே போயிருக்க கூடாது. அவ சொன்ன டயத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போனது நம்ம தப்பு. அதுலயும் இல்ல இதுலயும் இல்ல, நம்ம பொழப்பு இருக்குத. ஐயோ, ஏன் தான் நம்ம இப்படி இருக்கோமோ தெரியல. வேணும்ட்டா வேணும்னு நினைக்கணும், வேண்டான்ட்டா வேண்டான்னு விட்டுறணும். அதுலயும் இல்ல இதுலயும் இல்ல, இப்படி இருந்தா எப்படி? பவித்ராவை நம்ம இன்னைக்கு பார்க்க போயிருக்கணும். பிடிக்கேன்னு பிடிக்கும்னு சொல்லதுக்காக இல்லாட்டாலும் இல்லம்மா இதெல்லாம் ஒத்து வராதுன்றாவது சொல்லிட்டு வந்திருக்கணும். பாவம்ல அந்த பிள்ளை எம்புட்டுனா கழிச்சு நம்மகிட்ட வந்து பேசிச்சு ஆசையா அத்தான்ட்டு, நம்ம வெடுக்குன்ட்டு பேசிட்டோம். ச்சே, நீ போயாவது போய் பதில் சொல்லியிருக்க வேண்டியது. அடுத்தவ ஒண்ணும் இல்லையே, நம்ம சொந்தக்கார பொண்ணு தானே, போயிருக்க வேண்டியது. பிந்தி போனது முந்தியே போயிருக்க வேண்டியது. முத அலாரத்தை வைப்போம் வச்சு நாளைக்கு ஒரு அஞ்சு மணி போல எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமே கோயிலுக்கு போவோம். எப்படியும் கோயிலுக்கு வருவா, நம்ம மனசுல உள்ளத சொல்லிடுவோம். பிடிக்கின்ட்டு சொல்லி நம்ம போக வேணாம், சும்மா முறை பொண்ணு தானே, என்ன ஏதுன்ட்டு பேசுவோம். பேசல ஒண்ணும் தப்பு இல்லையே. டேய் பாண்டி, பிடிக்கலன்ட்டு எதுக்குடா போய் பிடிக்கலன்ட்டு சொல்லணும்? தேவையில்லையே. அதான் பிடிக்கலன்ட்டு பேசாம இருந்துட்டாலே அவளே புரிஞ்சுக்கிடுவா. இதுல பிடிக்கலேன்ட்டு நேர்ல போய் பாக்க பத்து வரை சொல்ல போறியாக்கும். இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல. அட ஆமால, பிடிக்கலன்ட்டு ஏன் நேர்ல போய் சொல்லணும்? அது சொல்லவே வேணாமே, பேசாட்டு இருந்துட்டா அவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க. ஐயோ குழப்பமா இருக்கு கடவுளே, என்னை ஏன் இப்படி குழப்பி தொலையுத? ச்சே, நான் பாட்டு என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருந்தேன். பொன்னி ஒரு பக்கம், பவித்ரா ஒரு பக்கம். ஐயோ இல்ல இல்ல, நாளை கண்டிப்பா பவித்ரா போய் பார்த்துதான் ஆகணும். பிடிக்கலன்னு சொல்லாட்டாலும் பார்த்துட்டாவது வருவோம். பவித்ராவை நமக்கு பிடிச்சிருக்குன்ட்டே வைப்போமே, அம்மாவுக்கு பிடிக்கணும், வீட்டுல எல்லாத்துக்கும் பிடிக்கணுமே. யாருக்குன்னுமே அவங்கள பிடிக்காது, அவங்க அப்பாவை கண்ணு கொண்டு பிடிக்காது. அவளை கல்யாணம் பண்ண போறேன் அப்படி இப்படின்னா வீட்டுல அம்மா கண்டிப்பா சம்மதிக்காது. ஐயோ பிரச்சனை இல்ல, என்னன்னு சொல்ல, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தான். சரி என்ன ஆகுதோ, நாளைக்கு கண்டிப்பா போய் பவித்ரா பார்த்தே ஆகணும். பவித்ரா பாண்டி.
பேரு என்னமோ பொருத்தமா தான் இருக்குது. சரி பாப்போம், எது நடக்கணும்ட்டு விதி இருக்கோ அதான் நடக்கும்.
நாளை கோயிலுக்கு ஒன்றும் போக வேணாம், எப்பவும் போலே நம்ம இருக்கலாம். வேணாம், யாருமே நமக்கு வேணாம். அப்பா இருக்காரு, அது போதும். நமக்கு தான் எந்த நல்லதும் நடக்காதுன்ட்டு தலையில எழுதிட்டானே. அப்புறம் நம்ம என்னத்தை சுத்தி வந்தாலும் எதுவும் நடக்க போறது இல்ல. கடவுள் இருக்காரு, பாத்துப்பாரு. என்ன பவித்ரா, என்னத்தை யோசிச்சுட்டு கிடக்க? தூங்கலையாக்கும்? இந்த அந்த போன்ல ஏதோ ஏதோ பாட்டு நிப்பாட்ட ஏதோ போன் பேசுனியே, நின்னுட்டா? இல்ல மாசம் மாசம் துட்டு எடுத்துக்கிட்டு தான். ஆமா சித்தி, சொல்லிட்டேன். ரெண்டு மூணு நாள்ல பாட்டை அமர்த்திடுறேன்னு சொன்னாங்க. சாப்பிட்டீங்களா? அதுல பால் காய்ச்சி வச்சேன், குடிச்சிங்களா சித்தி? ஆமா ஆமா, பாலெல்லாம் குடிச்சிட்டேன். சரி நான் படுக்கேன். லைட் ஆன லைட் அணைச்சாதான் நமக்கு தூக்கம் வரும். பவித்ரா லைட்டை அமத்து, தூக்கம் வர மாட்டிக்கி.
அலாரத்துக்கு முன்னக்கூட்டியே நம்ம எந்திரிச்சிட்டோம். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இன்னும் பத்து பதினொரு மணிக்கு அப்புறம் வேலைக்கு போனா போதும். இந்த ஒத்த செருப்பு இதுக்கு ஒண்ணு எங்க போச்சுட்டே தெரியலையே. பவித்ராவை பார்த்து பேசணும். அவ என்ன சொல்றான்னு முத கேட்கலாம், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். இப்படிதான் பொண்ணிய பேசவே விடாம ஆக்கிட்டோம். அவ சொல்ல வந்தா அவளையும் குறை சொல்றதுக்கு இல்ல, நம்ம தான் பேச எங்க விட்டோம். இப்பெல்லாம் தெரியுது அவ அவ மாமா பையனை விரும்புதான்ட்டு. அந்த மாதிரி நம்மளே பேசிட்டு இருக்க கூடாது, அவளுக்கும் பேச சான்ஸ் கொடுக்கணும். அப்பதான் அவங்க மனசுல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆமா, நம்ம பாட்டு இப்படி காலங்காத்தால கிளம்புதமே, கோயில் முத திறந்திருக்கும். உம் நேத்து வந்த மாதிரி அவ இன்னைக்கும் வரணுமே. நம்ம எந்த தைரியத்துல கிளம்புதோம்? நேத்து வர சொன்னா நம்ம போகல, இன்னைக்கு வருவான்ட்டு என்ன நிச்சயம்? இல்ல கண்டிப்பா வருவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நேத்து வரல, நாளைக்காவது வருவாருன்ட்டு கண்டிப்பா வருவா பவித்ரா. நம்ம எம்புட்டு நேரம் ஆனாலும் நின்னு பாத்துட்டு தான் இன்னைக்கு வரணும். கண்டிப்பா வருவா. நம்ம இன்னைக்கு பவித்ராட்ட பேசிட்டு தான் வரப்போறோம். <laughs>
என்ன pandi வெள்ளனத்தோடி எந்திரிச்சு கிளம்புன மாதிரி இருக்கு. செருப்ப கையில வச்சுக்கிட்டு நிக்கா. இவங்க என்ன புச்சி கிச்சி கையில வச்சு போச்சா? செருப்ப கையில வச்சுக்கிட்டு கிடக்கான், என்னன்னு தெரியலையே. பொண்ணு பார்த்ததுல இருந்து இப்படிதான் இருக்கா நம்ம மாவன். <laughs> சின்ன சிறுசு இல்ல, சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். ஏய்யா pandi, pandi என்ன சீக்கிரம் கிளம்புன மாதிரி இருக்கு? செருப்ப கையில வச்சுக்கிட்டு கிடக்க, கீழே போடு.
ஆஹ் என்னம்மா? இல்ல இன்னைக்கு ஒரு ஆளை பார்க்க வேண்டியது இருக்கு. அவரு துட்டு ரொம்ப நாளா குடுக்கேன் குடுக்கேன்னாரா, குடுக்கல. இன்னைக்கு தாரேன்னு இருக்காரு. அதான் சரி சீக்கிரம் கிளம்பி போமேன்ட்டு கிளம்புனேன். நீங்க படுத்திருந்தீங்களா? அதான் எழுப்ப வேணான்ட்டு இருந்தேம்மா.
டேய் என்னடா பொண்ணிய பார்க்கவா போற? எந்த ஆளுக்கு காலையிலேயே துட்ட வச்சுட்டு நிக்கா ரெடியா? <laughs> போய் சொல்லாதடா, பொண்ணு இப்பதானே போயிருக்கா, அது கடையில பார்க்க போவத எதுவும் நினைச்சுக்கிடுவாங்க. அதுவும் காலை நேரத்துல பைக்ல வேகமா போவ வேணாம், எப்படியும் வரதானே போறா நம்ம வீட்டுக்கு. <laughs> போன்ல போட்டு பேச வேண்டியதானடா.
ஐயோ அம்மா வேற நிலைமை தெரியாம. இல்லம்மா, பொன்னி எல்லாம் நான் பார்க்க போகல. பொண்ணு நேத்தானே போயிருக்கா. நான் பொன்னிய பார்க்க போகலம்மா, இந்த ஒரு ஆளைத்தான் பார்க்க போறேன்.
டேய், நான் உன்னைய பெத்தவா, எனக்கு தெரியாது. உன் முகத்தை வச்சு நீ என்ன செய்த என்ன செய்ய போறேன்ட்டு சொல்லிடுவேன். எவன்டா காலையிலே துட்ட வச்சுட்டு நிக்குதான், அதுவும் வட்டிக்கு வாங்கின காசை காலையிலே குடுக்கணக்கும். இம்புட்டுனா இல்லாம காலங்காத்தாலே கிளம்பி போற. எனக்கு தெரியாது என் மகனை பத்தி. போறடா மகனை, ஒரு மாசத்துல கல்யாணத்தை முடிக்கிற மாதிரி பாப்போம். என்ன?
அட நீ வேறம்மா, கல்யாணத்துக்குலாம் இப்ப அவசரமே இல்லை, பைய பண்ணா போதும். நான் ஒரு ஆளை தான் பார்க்க போறேன். நம்புனா நம்பு, நம்பாட்டி போ. இந்த செருப்பு ஒண்ணுதான் கிடந்து ஒண்ணு எங்கிட்டு காணலன்னு தேடிட்டு இருந்தேன்.
சரிடா சரி, நம்பிட்டேன். நீரி காப்பி கீப்பி சாப்பிட்டுட்டு போ.
ஐயோ வேணாம், காப்பி எல்லாம் வேணாமா, நான் கிளம்புறேன், வந்து சாப்பிடுறேன். எப்படி பதினொரு மணிக்குள்ள வந்துடுவேன் என்ன? சரிம்மா, போயிட்டு வரேனே.
ஆ சரி பாண்டி, சீக்கிரம் வந்துருனே, சாப்பாடு ஆக்குறேன். பாவம் பொண்ணு நினைச்சுக்கிட்டே இருக்கான் போல. எதுவும் போனை போட்டு பேச வேண்டியதுதானே நம்ம காலம் மாதிரியா? இப்பதான் போன்ல பாத்துக்கிடலாம், பேசிக்கலாம், எல்லாம் செஞ்சுக்கலாமே. <laughs> ஒரு நாளே பிரிய முடியல அவனுக்கு. இவன் என்ன செய்ய? <laughs> சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்க வழியை பார்க்கணும்.
பவித்ரா இன்னைக்கு வருவாள்ல? கண்டிப்பா வரணும் கடவுளே. முன்வாசல்ல என்ன எல்லாரும் மோத்த மோத்த பாத்துட்டு போறாங்க, அதான் பெறவாசல்ல வந்து நிக்குதோம். வந்துட்டா நல்லா இருக்கும். பாவம் இல்ல, ஒரு புள்ளைய நம்ம இப்படி எல்லாம் காக்க வைக்க கூடாது, தெரியாம காக்க வச்சுட்டோம். ச்சே டேய் தப்பு பண்ணிட்டோமே. பவித்ரா டெய்லி கோயிலுக்கு வருவாளா இருக்கும், அதான் நம்மள நேத்து வர சொல்லியிருக்கா. கண்டிப்பா வருவா, நம்பிக்கையோடு எம்புட்டு நேரம் ஆனாலும் நின்னு பாப்போம், கண்டிப்பா வரணும்.
இந்த சித்தி ஒரு வேலை செய்யாது. அரிசியில கல்ல பறக்கு, உளுந்த கழுவி வை, தோசைக்கு ஆட்டு, பாத்திரத்தை கழுவுன்ட்டு அப்பப்பப்பா காலையில எந்திரிச்சது இன்னும் வேலை முடியல. இன்னும் அம்மா வீட்டுக்கு போறேன்ட்டு கிளம்பிரும் சாப்பிட்டுட்டு. கேட்டா அவ ஒன்னும் செய்ய மாட்டுக்கா, ஒன்னும் செய்ய மாட்டுக்கா, போன நோண்டிக்கிட்டே இருக்கான்ட்டு எல்லாட்டையும் சொல்ல வேண்டியது. கொடுமை நமக்கு. என்ன செய்ய, தலையெழுத்து நமக்கு எதுவுமே சரியில்லை மொத்தத்துல.
என்ன பவித்ரா கோயிலுக்கு போகல? யாரோ உன் ஃப்ரெண்டு ஏதோ வராளன்னு சொன்னேல்ல, நேத்து போனேல்ல?
இல்லப்பா கோயில் போகல, நேத்து வரேன்னா அதனால போனேன். இனி போகலப்பா, போனது வரைக்கும் போதும்.
ஏம்மா என்னாச்சு? ஒழுங்கா கோயிலுக்கு போயிட்டு தானே இருந்த. என்ன போயிட்டு வா, வீட்லயே பாவம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்க, உனக்குன்ட்டு ரெஸ்டும் இல்ல. வாம்புட்டு வேலையும் உன் தலையில வச்சுக்கிட்டு அங்க இங்கிட்டு போயிருவா. என்ன எல்லாம் எனக்கு தெரியாம இருக்கேன், என்ன செய்ய? அதான் சீக்கிரம் ஒருத்தன் கையில உன்னைய புடிச்சு கொடுத்துடலான்ட்டு பார்த்தா நடக்க மாட்டுக்கு.
கவலைப்படாதீங்கப்பா, எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்துல நடக்கும். நம்ம நினைச்சு வருத்தப்பட்டுதான் என்ன செய்ய. <laughs> சாப்பிட்டீங்களாப்பா?
ஆமாம்மா சாப்பிட்டேன். அந்த டப்பால அடைச்சு வச்சிருந்தீங்களா இட்லியும் சட்னியும் தானே, சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டேல்ல?
ஆமாப்பா நான் சாப்பிட்டேன். காப்பி எதுவும் போட்டு தரட்டுமாப்பா?
இல்லம்மா காப்பிலாம் வேணாம், குடிச்சாச்சு இல்ல. இந்த மாத்திரை போட்டேன், ஒரு மாதிரியா இருக்கு. சரி கொஞ்சம் நடந்துட்டு வருவோமே காலார, வீட்லயே இருந்தா பல பல என்னமா இருக்குது, அதான் வெளியே போயிட்டு வரேன்னு.
பாவம் அப்பா, நம்ம நினைச்சு நினைச்சே கவலைப்பட்டு கவலைப்பட்டு உடலெல்லாம் மெலிஞ்சு போச்சு. என்ன செய்ய, நமக்குன்ட்டு நேரம் வரமாட்டுக்கே. என்ன பவித்ரா, அந்த பாத்திரம் கிடக்கு பூசலையாக்கும்?
இல்லையே சித்தி, பாத்திரம் பூசிட்டேன், வீடெல்லாம் பெருக்கிட்டேன், தோசைக்கு ஆட்டி வச்சுட்டேன், இட்லி ஊத்திட்டேன், சட்னி பண்ணேன், எல்லாம் பண்ணிட்டேனே. இந்தா ரெண்டு மூணு பாத்திரம் தானே, அதை சேர்த்து கழுவலான்ட்டு இருக்கேன். ஆ சரி சரி சரி, சமையலும் பண்ணி வச்சிரு. என்ன காய்கறி எல்லாம் அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கு, எடுத்து ஏதாவது கறியோ புளியோ வையி. நான் எங்க அம்மா வீடு வர போயிட்டு வரேன். ஆ அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இந்த துணி நிறைய இருக்குது, மிஷின்ல போட்டா அழுக்கே போக மாட்டுக்கு. அது இல்லாம கரண்ட் சார்ஜ் வேற ஏறுதில்ல, அதனால குளத்துல நிறைய தண்ணி போகுது ஆத்துல. இந்த மழை தண்ணி எங்கேயோ பெஞ்சிருக்கு போல, ஆத்துல தண்ணி திறந்து விட்டுருக்கான்னு சொல்லிச்சு நேத்து அம்மா. அதனால அம்புட்டு துணியும் போய் ஷுவா போட்டு கொண்டுட்டு வந்துரு. என்ன குளத்துக்கா சித்தி? நான் காலையிலே குளிச்சுட்டேனே, குளத்துக்கு போனா புடவையெல்லாம் நனைஞ்சிருமே. அதுக்கு என்ன, வேலைன்ட்டு செஞ்சா துணி அழுக்காக தான் செய்யும், நனைய தான் செய்யும். இதுக்குன்ட்டு ஒன்னும் மேடை போட்டு இருத்த முடியுமா? போ போ, அந்த துணியெல்லாம் எடுத்து துவைச்சிட்டு வா. என்ன, நான் ஒரு மணிக்குள்ள வந்துருவேன், அதுக்கூட எல்லா வேலையும் முடிச்சு வை. அவங்களுக்குன்னு ஒரு பொண்ணு இருந்தா இப்படிலாம் செய்ய சொல்லுவாங்களா? வேலை மாடா வேலையெல்லாம் செய்யதான் செய்தேன் அப்படின்னு அதை செய்ய இதை செய்யன்னு சொல்லுதாக. நான் தலையெழுத்து. சரி, போய் துணியை துவைச்சிட்டு வரலாம்.
ஐயோ மணி பத்தரையும் தாண்டிருச்சே, இன்னும் காங்கல. இன்னும் இன்னும் காலெல்லாம் கடுக்குது. வருவாளா என்னமோ தெரியலையே.
இந்த ஆளு நேத்து பவித்ராட்ட பேசிட்டு இருந்தார்ல, ஒருவேளை பவித்ரா சொந்தக்காரங்களா இருப்பாங்களோ? ரொம்ப நேரமா நிக்கார. சரி, பைய பேசி கொடுத்தாப்புல இந்த பூவையும் வித்தாப்புலையும் ஆச்சு. அண்ணே அண்ணே பூ வாங்கிடுங்கண்ணே, பூ நல்ல மலிவுதான். சாமிக்கு இந்த மஞ்சள் மாலையை கொண்டு சாத்துங்க, சீக்கிரமே கல்யாணம் நடக்கும். நீங்க அப்பம் வந்தே நின்னுட்டு இருக்கீங்களே, பவித்ராக்கு சொந்தக்காரங்களா நீங்க?
இல்லையே, நான் சும்மா தான் நிக்கேன். என் கூட வேலைக்கு ஒரு ஆள் வரணும், அதான் அவர் காலையிலே வாரேன்னாரு, இன்னும் காங்கல, அதான் நிக்கேன். பவித்ராக்காகலாம் நிக்கிறியே, அது யாரு பவித்ரா?
என்னண்ணே தெரியாத மாதிரி பேசுறீங்க? நேத்து பேசிட்டு இருந்தீங்களே இதே நேரத்துல ஒரு பிள்ளைகிட்ட புடவையெல்லாம் கட்டியிருந்த, <laughs> அவதான் பவித்ரா. தெரியாமையா பேசுனீங்க?
ஓ, அவங்க பேர் தான் பவித்ராவா? ம், சரிம்மா சரி, பூவெல்லாம் வேணாம், நான் கோயிலுக்கு போகல, சும்மா ஒருத்தங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு நிக்கேன்.
பவித்ராவை தெரிஞ்சுக்கிட்டு தெரியாதவன் நடிக்காரு. உம் நமக்கா தெரியாது. ஏனே பவித்ரா இன்னைக்கெல்லாம் வரமாட்டா, அவ வாரத்துக்கு ஒருக்கா தான் கோயிலுக்கு வருவா. என் ஃப்ரெண்டு தான் அவ. ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயையோ, அவ ஃப்ரெண்டாக்கும். சரி, இவ பார்த்ததும் ஒரு விதத்துல நல்லதுதான். நம்ம வந்து நின்னோன்ட்டு அவளுக்கிட்ட சொல்லுவாள்ல, அது வரைக்கும் சந்தோஷம். இல்லம்மா, ஒன்னும் சொல்ல வேணாம், வேணாம் வேணாம், நான் ஒரு ஆளை பார்க்க தான் நிக்கிறேன், நீங்க போங்க, பூவெல்லாம் வேணாம்.
அப்படியா, சரிங்கண்ணே, பூ வாங்குவீங்கன்னு பார்த்தேன். ம் ஆளுதான் டிப் டாப்பா இருக்கான், ஒரு முழம் பூ கூட வாங்க மாட்டேக்கான். சரியான மங்குஸ் மண்டையனா இருக்கான். அதானே கல்யாணம் முடிஞ்சிருந்தா பொண்டாட்டிக்காத பூ வாங்குவான், சும்மா நிக்கவன் எதுக்கு பூ வாங்கணும்? ச்சே, ஒரு ஐம்பது ரூபா துட்டு கிடைக்குன்னு பார்த்தோமே.